இந்த தமிழ் தேசியம், இந்த அண்ணன் இவரோட முகம், இதை கண்டாலே திராவிடத்துக்கு ஆக மாட்டேங்குது. சாதி மதத்தின் மீது அடி விழுந்தால்தான் தமிழர்களுக்கு வலிக்கிறது. தமிழர்களுக்கு என்றைக்கு மொழிப்பற்று இனப்பற்று வருகிறதோ அன்று உலகின் எந்த ஓரத்தில் ஒரு தமிழனுக்கு அடி விழுந்தாலும் நமக்கு வலிக்கும் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்கிறாரு. அதாவதுங்க, தமிழ் தேசியம், இந்த தமிழ் தேசியம்னாலே அப்படியே மிரள்றாங்க. ஏதோ ஒரு சில படங்களில் ஐயோ வந்துடும், அது பயங்கரமாக இருக்கும், ஐயோ அது வந்துச்சுன்னா அங்கே யாரும் வாழ முடியாது அப்படின்னு பயங்காட்டுவாங்க. அது மாதிரி இந்த தமிழ் தேசியம்னாலே மிரள்றாங்க இப்போ இருக்கிற இந்த திராவிட இனங்கள் கழகங்கள் எல்லாமே. அதாவதுங்க, தமிழ் இனத்தின் மொழி, பண்பாடு மற்றும் அடையாளத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு இவர் சொல்லணும். ஆனால் இவர் அதை பேசுகிறதே இல்லை. யார்? நம்ம அண்ணன் சீமான். என்ன பேசுகிறாரு? ஆடு மாடுகிட்ட பேசுகிறாரு, ஆடு மாடை பாதுகாக்கணும்னு. விவசாயத்தை பேசுகிறாரு. இன்றைக்கி சேத்துல கையை வச்சாதான்டா நாளைக்கு உனக்கு சோறுன்னு. ரைட்டு. அடுத்து மரங்கள்கிட்ட பேசுகிறாரு. மரங்கள் இந்த நாட்டுக்கு நாளைக்கு நீ சுவாசிக்கணும்னா அதுதான்டா உனக்கு உயிர் மூச்சு, உன் உசுரே அதுதான்டா அப்படின்னு மரத்திட்ட பேசுகிறாரு, மாநாடு போடுறாரு. அதுக்கப்புறம் கனிம வளங்களை பற்றி பேசுகிறாரு. ஒரு தாயோட மார்பு எப்படியோ அது மாதிரி தான் ஒரு பூமியோட கனிம வளங்கள். ஆனால் அந்த கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறான், அப்போ தாயின் மார்பை வெட்டி எடுக்கிறான் அப்படின்னு பேசுகிறாரு. இதில் எங்கேருந்து பிரிவினைவாதம் வருது? நாளைக்கு எப்படி இந்த தமிழன் இந்த நிலத்தில் வாழுவான்? அவனுக்கான வாழ்வாதாரத்தையே அழிக்கிறீங்களே. ஆற்றுல இருந்த மணலை காணும், மலையில் இருந்த கல்லை காணும், காட்டில் இருந்த மரத்தை காணும், இப்படித்தானேயா கேட்குறாரு. ஆனால் இதுக்கு பதில் சொல்ல முடியாத, பொதுவாக சீமான்கிட்ட யாருமே எதுக்க உட்காந்து பதில் பேச முடியாது, அவரோட கேள்விக்கே பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது மாதிரி ஒரு அரசியலை தான் இன்றைக்கி நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த சீமானை எப்படி ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யணும்னே தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தாத்தா பேசுகிறாரு. அந்த தாத்தா என்ன சொல்கிறாரு? ஹிட்லருக்கு இணையாக ஒப்பிடுறாருங்க. அண்ணன் சீமானை ஹிட்லருக்கு இணையாக ஒப்பிடுறாரு. ஹிட்லர் இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், அதே மாதிரி இங்கே இவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு அண்ணன் இருக்கார், யூடியூப்பரு. அந்த அண்ணன் நிகழ்ச்சி போடணும்னா அதாவது நிகழ்ச்சி வந்து ரொம்ப கேலி கூத்தாக்கிக்கிட்டு இருக்காரு. குடிச்சுக்கிட்டே தின்னுக்கிட்டே பேசி கடைசியில் அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து மண்டையை உடச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அதாவது நம்ம அண்ணன் சீமானை தவறாக சித்தரிக்கணும்னே ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாப்படி. அந்த நிகழ்ச்சியில் பெரிய அதாவது யூடியூப்பர், அவர் பேரே தமிழா தமிழான்னு வச்சுருக்காரு. அவரையும் கூட்டு வந்து உட்கார வச்சு இன்னொரு அண்ணன் பாவம், அந்த அண்ணன் சினிமா துறையிலேருந்து வந்தேன்னு சொல்கிறாரு, ஆனால் அவரை கோமாளியாக்குறாங்க. இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் நீ சீமானை பற்றி இப்படி சொல்லியே ஆகணும்னு வற்புறுத்துறாங்க அவரை. அங்கே போன் போடுறான், அங்கே போன் போடுறான், கடைசியில் தின்னுட்டு குடிச்சிட்டு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு மண்டையை உடச்சிட்டு போயிடுறாங்க. இல்லை, எதுக்கு இந்த மாதிரி செய்யணும்? சீமான் சொல்கிறது உனக்கும் சேர்த்து தானே, நாளைக்கு உன் பிள்ளைக்கும் சேர்த்து தானே. அவர் என்ன எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்தையும் விரட்டி விடுங்க நான் சொல்கிறாரு, அப்படி சொல்லலையே. இன்னும் அவர் அந்த இனவாதத்தை பற்றியே பேசலை. அவர் பேசுகிறதெல்லாம் அடிப்படை வாழ்வுரிமை. நாளைக்கு ஒரு மனுஷன் உயிர் வாழணும்னா சுவாசிக்க காற்று வேணும்டா முத. அதுக்கடுத்து விவசாயம் பண்ணி அங்கேருந்து பொருளை கொண்டு வரணும், விளை பொருட்களை. அந்த விளையிறதுக்கே நிலம் அங்கே பாலடைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ண? அதை தானே பேசுகிறாரு. நாளைக்கு குடிக்க தண்ணி வேணுமே, என்ன செய்வ? சுவாசிக்க காற்று வேணும், குடிக்க தண்ணி வேணும், திங்க உணவு வேணும். இந்த மூணு இருந்தால் தான் நீ இந்த பூமியிலே வாழ முடியும். ஆனால் இன்னைக்கு அரசியலுங்கிற பேரில் நீ எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கிற. அப்போ தமிழ் மண்ணை மலட்டுத்தன்மையாக்கிக்கிட்டு இருக்கிற. தமிழ் மண்ணை ஒரு தாய்க்கு வந்து மார்பு இல்லைன்னா எப்படி, அது மாதிரி இந்த பூமியை மாற்றிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத தான் அண்ணன் சீமான் ஆணித்தரமாக சொல்கிறாரு. ஆனால் இவரை அடித்து ஒழிக்கணும்னு ஒரு கூட்டம் நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தன் வந்துடக்கூடாது, இந்த மக்களுக்கு இப்படி விழிப்புணர்வை கொடுத்து ஒருத்தன் ஓட்டு வாங்கிட்டாம்னா நிச்சயம் அவன் வந்து ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தால் போதும், ஒரே தடவை நிச்சயம் அவன் மரம் வெட்டுறதை தடுத்துருவான், மணல் அள்ளுறதை தடுத்துருவான், மலைகளை வெட்டி கல்லை எடுத்து கேரளாவுக்கு அனுப்புகிறத தடுத்துருவான். இப்படி பல கனிம வளங்களை அவன் பாதுகாத்துட்டான்னா அடுத்து அவன் ஜென்மத்துக்கும் அவன் தான், அவனை ஆட்சியை விட்டு இறக்கவே முடியாது. அந்த பயம்தான் இந்த கலகங்களுக்கு. தமிழா விழித்துக்கொள், உன் இறுதி கட்டத்தில் நீ இருக்கின்றாய், விழித்துக்கொள் தமிழா.